அம்மா.
ஏன் சாமி?
சந்தைக்கு போய் பல மாதங்களாயிடுச்சாட்டிருக்குது.
2 வாரமோ ஒரு வாரமாக தான் போகல. அதே பார்த்தா நம்மளுக்கு என்னமோ ஒரு மாதம் ஆன மாதிரி தெரியுது.
ஆ, அப்புறம் சந்தைக்கு போகாமையே காலத்தோட்டி இருக்கிறோம் பாரு, 2 வாரம் ஒரு வாரம்.
கடையில் வாங்கணும்ல, அப்புறம் கடையில் போய் போய் வாங்கணும்ல.
கடையில் வாங்கினா அதுவும் இல்லாமல் காய்கறி இருந்துச்சு.
ம்ம்.
அதனால் என்ன டெய்லியும் ஒரு காய் தான் செய்கிறோம்.
இது என்ன இந்த கீரை பழுத்து போன மாதிரி இருக்குது, பழைய கீரை ஏட்டம்.
நான் பெரியம்மா வீட்டில் கொண்டு வந்ததே வச்சுருக்கிறேன் உள்ள ஃப்ரிட்ஜில்.
பெரியம்மா வீட்டிலேருந்து என்ன கீரை கொண்டு வந்த?
ரைன் கீரை.
சொல்லியிருக்கலாம்ல. இது இந்த என்ன பழுத்த மாதிரி பழுத்த மாதிரி மஞ்சள் மஞ்சள் கலராக இருக்குதுல்ல தலை.
ம். அப்போ பொரிச்சு இப்போவே வச்சிடணும்.
சரி விடு. உனக்கு செங்கீரை பிடிக்குன்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டு நீ சொல் கீரை பத்தி என்னென்னா தக்காளி வாங்கிக்கம்மா, பெரிய வெங்காயம் வாங்கிக்கப்ப வாங்கிக்கோ, அப்புறம் மீதி வந்து 2 காய் வாங்கிட்டு வான்னு சொன்னேன். கீரை வேண்டான்னு சொல்லவே இல்லை நீ.
ஆமாம். கொத்தமல்லி என்ன இத்தனை கட்டு?
எங்கே போய் இத்தனை கட்டு? 10 ரூபாய்க்கு இங்கே வாரு குட்டி உண்டு, ரசத்துக்கு போடுற கூட பத்தாது. விலை ஏறிடுச்சாமா.
ரெண்டு ரெண்டு காயின்னு சொல்லியுமே இத்தனை வாங்கிட்டு வந்திருக்கிறவர் நீ.
அப்புறம் இல்லை இத்தனைனா இந்த பாவக்காய் வந்து குழம்பு வச்சுக்கோ, சேஞ்சில்லின்ட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ. கம்மன் இருமா, நீ குழம்பு குழம்புன்ட்டா கதை எப்போ கொண்டதாலும் வணக்கி எவ்வளோ நாள் ஆச்சு சொல்லு பார்க்கலாம்.
சேஞ்சில்லின்ட்டு 10 ரூபாய்க்கு இந்த காயை கொடுத்துருச்சாங்கம்மா.
பரவாயில்லையே 10 ரூபாய்க்கு.
இந்த ஒன்று மட்டும் குடிச்சு நான் இன்னொன்று எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு, இன்னொன்று எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு அப்புறம் இதை எடுத்து குடிச்சு சரி நீ
நாங்கள் விடமாட்டோம் அப்படின்ட்டு எட்டு வந்துட்டிய. 10 ரூபாய்க்கு இந்த காலத்தில் ரெண்டு காய் வாங்கினது நீ ஏத்த இருப்ப முதல் முதல். ஆமாம், அப்பெல்லாம் 20 ரூபாய் 30 ரூபா தான்.
இது இது மாதிரி 2 20 தராங்க சாமி சந்தையில. ரெண்டு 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 காய் சோடி சோடி,
அதுதான் அப்புறம் அது சின்ன காய்னா நல்லா இருக்குது பாரு.
ரெண்டு ரெண்டு காய் சோடி சோடியே வச்சிருப்பாங்க. 20 ரூபா சரியா.
ஆ ஆ.
அப்புறம் வந்து இதை சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு இது இது 20, இது 20, இது ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்டேன்.
பரவாயில்லையே இந்த வாரம்.
இது எங்கேயும் பழுத்து போன மாதிரி கிடக்குதுங்க அப்படின்னு. இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி கட் ஆயிடுச்சு. 20 ரூபாய்க்கு பரவாயில்ல. போன டைம் 3 காய் 2 காய், 3 காயில் ஒன்று கீழே விழுக்காட்டின்னு 2 காய் கொண்டு வந்தேன்.
பெரிய காயவே கீழே உழுக்காட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் இது இந்த இந்த மாதிரி காய் வாங்கினா கொஞ்சம் கசக்குதுல்ல, ஒவ்வொரு டைம் கசக்குது, அதனால பயமா இருக்குது எனக்கு நிறையா டைமு.
ஆ, இந்த தடவை பரவாயில்ல. ஆமாம், ஒரு டைமுங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்கி வாங்கி ஃபுல்லாக அரிஞ்சு வணக்கினதுக்கப்புறம் அந்த என்ன வேப்பங்காய் சாப்பிட்ற மாதிரி கசப்பாக இருக்குது, அப்படி இருக்குது.
ஆமாங்க, ஒரு ஒரு காய் கூட திங்க முடியலைங்க, கீழே தான் போட்டோம்.
ஏன்னா ஒரு சில காய் அப்படி இருக்குமாமா, அதனால கிள்ளி பார்த்துமே நம்ம வாங்கினாலும் பேசுவாங்க இப்போல்லாம்.
ஏன்னா இதை கடிச்சு பார்த்து செஞ்சுக்கலாம். நான் வந்து என்னென்னா இங்கே கொஞ்சம் பழுத்து போன மாதிரி மஞ்சள் நிறமா இருக்குதுங்கண்ணே.
ம்
இல்லைங்க அது உறைஞ்சதுங்க நாங்கள் இருந்தாலும் எதுக்கும் இப்போ பழுத்து போன மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு. சரி இந்தாங்கிட்டு இது இன்னொன்று எடுத்து கொடுத்தாங்க.
ம் ம்.
அதனால ஒன்று எச்சா தெரியுது பார்த்தா.
இப்போ பாரு, கொத்தமல்லி தழை சட்னி அரைக்கலாம், கீரை வணக்கலாம், பாகக்காய் பீர்க்கங்காய் 4 நாளைக்காச்சா?
ம் ம். அப்புறம் உனக்கு பிடிச்ச ஃபேவரட் பச்சை மிளகா 10 ரூபாய்க்கு மட்டும் கேட்டேன்.
நாலே நாளா?
நாலே நாள் தான் கொடுப்பாங்க. அப்புறம் 10 ரூபாய்க்கு தகுந்தா தானே கொடுப்பாங்க.
ஆ, அப்புறம் என்ன வாங்கின?
அப்புறம் இஞ்சி 10 ரூபாய்க்குது, 10 ரூபாய்க்கு
இஞ்சி தான் இருக்குதுலம்மா ஏற்கனவே நிறையா.
பெரிய மூட்டிலேருந்து கொண்டு வந்தது இன்னும் வச்சிருக்கிறியா?
அது அன்னைக்கு அவ்வளோ இருந்தது தீர்த்து. நீ என்ன இஞ்சி வணக்கியே சாப்பிட்ற? ஒரு கவர் வழி நானே எடுத்து போட்டு வச்சிருக்கிறேன். இன்னும் 10 இஞ்சி இருக்குது, 5 இஞ்சி 6 இஞ்சி.
அச்சோ, நீ சொல்லவே இல்லையே பாப்பா.
நான் வாங்கிட்டு வானே சொல்ல வெளியே, நீ எதுக்கு வாங்கிட்டு வர?
சரி, அரைச்சி அரைச்சி சாப்பாட்டுக்குள்ள ஊத்திரு. இஞ்சி உடம்புக்கு நல்லது.
என்ன எல்லா சாப்பாட்டுக்குள்ளேயுமே அரைச்சி ஊத்துறதா?
அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்களோ, 20 ரூபா.
இது என்ன வெள்ளை வாங்கிட்டு வந்துட்டியாட்டுக்குது.
அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
பெரிய கோஸ் தோல் உரிச்சு வச்சிருக்கிறாங்க.
நான் என்ன பண்ண முடியும்? இங்கே குட்டி குட்டியே எல்லாமே பொசுக்குன்னு கிடக்குது.
குட்டி குட்டி இல்லையா?
அதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. நம்மளுக்கு நல்லதா பொருளாக வேணும்ல.
அடுத்தது
அப்புறம் அடுத்தது வந்து தக்காளி வந்து 1.5 கிலோ 30. இந்த
ம் அதான் 1 கிலோ 20 அப்படின்னு சொல்லு. ம்
1.5 கிலோ 30.
ம்
அப்புறம் வந்து நீ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வர சொன்னீங்களோ, 1 கிலோ 40.
ஆமாம், 30 இருந்துச்சு, இப்போ 40 தானே.
நான் 50 பண்ணாங்க. அப்புறம் மறுபடியும் இப்போ 40. இந்த
இது கூட பரவாயில்லையாட்டுக்குது. போன டைமுங்க ஃப்ரெண்ட்ஸ் சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியே இருந்துச்சு. பொடி மாசு செய்கிறவங்க நல்லாவே இல்லை, இனிக்குது இனிக்குதுங்கிறாங்க. ஆனால் எனக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சுச்சு, இனிப்பாக இருந்துச்சு.
அப்படி கூழ் மாதிரி செய்ய வேண்டாம், சாப்பிட மாட்டாங்க. ஏன் சாமி கொஞ்சம் பொடி பொடியாக போட்டு செய்ய, நல்லா சாப்பிடுவாங்க.
ஆனால் இனிப்பாக இருக்குதாம்மா, கூழ் மாதிரி செய்ய வேண்டாங்கிறது அதை விடு, இனிப்பாக இருக்குது நல்லா இல்லை அப்படின்னாங்க.
அப்புறம் மறுபடியுமே இன்னைக்கு வந்து புதுசாக வேணுமோ புதினா இது நாங்கள் வேணும் புதினா சிப்ஸே என்னமோ சொன்னேன்.
என்னது
கடுக்கு முடுக்குன்னு மென்ன பயங்கரமாக இருக்குது. என்ன புதினாவாமா 20 ரூபாய்க்கு.
சிப்ஸா? புதினா தலை அரைச்சி ஊற்றிருப்பாங்களாட்டிருக்குது உருளைக்கிழங்குல.
சரி, குழந்தைக்கு ஏதாவது பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தால் ரொம்ப கடுக்கு முடுக்குன்னு இருந்துச்சு.
சாப்பிட்டும் பார்த்தியா?
ஒன்று எடுத்து சாப்பிட்டது என்ன தம்பி இப்படி கடுகடுன்னு இருக்குங்கிற? ஏனுங்கம்மா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கடுகடுன்னு இல்லாத என்ன பண்ணுங்க, வதக்கு வதக்குன்னு இருந்தால் நவுத்து போச்சும்பீங்க அப்படின்னு.
குடு, இந்தா சுகாஸ் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
சரின்ட்டு
அதுக்கப்புறம்
அப்போ ஏன்னா என்னுடைய ஃபேவரட் பொரி.
ஆ
அப்பளையா இருந்து ஒரு ஆள் பச்சி பச்சி பச்சின்ட்டு பைய எட்டி எட்டி பார்த்துட்டு கேட்டுட்டே இருக்குது.
ஆ
அந்த ஆளுக்கு சீக்கிரம் பச்சி பிரித்து கொடு.
ஃபேவரட் பொரிக்குள்ள என்ன அதை சொல்லு.
ஒரு கிலோ ஒரே ஒரு மிச்சம் இந்த முறுக்கு பாக்கெட்டு
உன்னால் திங்கிற வேண்டாம், 100 ரூபாய்க்கு வாங்காமல் வரவே முடியாது, இடத்துட்டு நகரவே முடியாது.
650 ரூபா கொடுத்தேன்.
ஆ
400 ரூபா சந்தை செலவு, 50 ரூபா வண்டிக்கு செலவு.
ஆ
அந்த போகும்போதே கடை விழுந்துருக்கு.
500 ரூபா கொடுத்தாலும் காலி வண்டிடுற, 600 கொடுத்தாலும் காலி வண்டிடுற, 200 கொடுத்தாலும் காலி பண்ணுற.
நீ 500 ரூபா நோட்டு போட்டிருந்த அந்த மணி பர்ஸுக்கெல்லாம். அப்புறம் பிரதோஷத்துக்கு போயிட்டு வந்த காசு 150 ரூபாய்க்கு மேலே கடந்தது.
வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 300 ரூபா கொடுக்குற அன்னைக்கு அதுக்குள்ளேயே செலவு வருது. ஆனால் 500 600 கொடுத்தா அதுக்கு மீறி வருது. அதனால உனக்கு கொடுக்குறதே இனிமேல் 200 தான் கொடுக்கணும் மாட்டேங்குது.
இல்லை, கடை விழுந்துருச்சு வண்டி, பாதி தடத்துல போய் கடை விழுந்துருச்சா.
அதை விடு, அது வண்டிக்கு இருக்கிறத விடு. நானே ரெண்டு நாளைக்கு ஆகிற மாதிரி மட்டும் காய்கறி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இங்கே பாருங்க, 7 நாளைக்கு ஆகிற மாதிரி வாங்கிட்டு வந்துருக்குது.
அப்புறம் அங்கே ஒருத்தர் என்ன பண்ணாங்க, தோட்டத்தில் தண்ணி எடுத்து விட்டுருந்தாங்க. என்ன என்ன என்னங்க இப்படி கடை விழுந்து டொரன்னு சத்தம் கேட்குதுங்க, என்னாச்சுங்கன்னாங்க. கடை விழுந்துருச்சுங்கண்ணே.
ம் ம்
இந்த கிழக்கு போகிற ரோட்டில் கொண்டு போய் விடுங்க, அந்த பையன் 20 ரூபா தான் வாங்க, சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்கும்னாங்க. அப்புறம் 50 ரூபா கேட்டுச்சு அந்த தம்பி.
ம்.
சரி நான் முனியனை பேசவா முடியுன்ட்டு கம்முன்னு கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எங்கள் மாமியார் வந்திருக்கிறாங்க, உடம்பு சரியில்லைன்ட்டு. அதனால் அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு காய்கறி சமைச்சு கொடுக்குறக்கு எங்கள் அம்மா இத்தனை அள்ளிட்டு வந்து தள்ளி இருக்குது.
ஆமாம்,
அது நீ ஒரு நாள் இருப்பாங்களா 2 நாள் இருப்பாங்களா தெரியல. அதுக்குள்ளே எங்கள் அம்மா இத்தனை வாங்கிட்டு வீட்லேயே வந்து கத்திரிக்காய் இருக்குது, பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்து கீரை இருக்குது, லெமன் எல்லாம் இருக்குது, அப்புறம் முருங்கைக்காய் இருக்குது, ஒரே ஒரு மேராக்காய் இருக்குது.
அப்பு அப்புன்னு இத்தனை காய் வாங்கியாந்து தள்ளிட்டோம்.
நான் அடுத்த வாரத்துல நானே சந்தைக்கு போய்க்கிறேன், நீ சந்தைக்கே போக வேண்டாம்.
நீ போகவே போகாத, தயவு செய்து நீ போகாத.
நீ போகாத, நீ போகாத, நான் அளவா வாங்கிட்டு வருவேன்.
அச்சோ, நீ
உன்னை மாதிரி சொல்லாதெல்லாம்
தயவு செய்து நீ உன் வாயில் மட்டும்தான் உன்னால பேச முடியுமே தவிர அளவுக்கு மீறின விலையை கொடுத்துட்டு
அப்படியெல்லாம் கிடையாது.
கம்முனர் குழந்தைங்க அடிச்சுக்கிறாங்க. தங்கம் கம்முனர் சாமி,
குடு,
புதினா தழை கொடு, புதினா தழை கொடு தங்கத்துக்கு.
கீழே போடாத, அங்க வாரு, போர்வை மேலெல்லாம் கீழே சிந்தி கிடக்குது.
தங்கத்துக்கு புதினா தழை சிப்ஸ் கொடு.
அளவா வாங்கிட்டு வா. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இவங்க சத்த சண்டை, எப்போ பாரு சண்டைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஒன்று டேஸ்ட் பாரு.
ஓகே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
நண்பர்களே வாங்க நண்பர்களே, ஒரு ஆள் பச்சை கேட்டே இருக்குதுங்க.
டென்ஷன் ஆகுது.
சரி நான் பிரித்து கொடுக்குறேங்க, வாங்க. அனைவருக்கும் என் இனிய சகோதர சகோதரிகளே, அன்பான சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் பிளாக் டீ.
நீ பிளாக் டி பிளாக் ஃபாரஸ்ட்டுன்ட்டு.